ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையாக நடிவோம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னு பாருங்கள். மார்னிங் வந்து பிளட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதாவது ஆட்டோட ரத்தம் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் இதை வந்து சாப்பிட்லாம். ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதை வந்து பொரியல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் வவ்வால், அதாவது pomfret fish அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கடையிலேயே இன்றைக்கி வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் குழம்புக்கு பாருங்கள், இந்த மாதிரி மீன் வந்து அதுவும் ஒரு நாலஞ்சு மீன் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மீனையும் நம்ம வந்து தலையவும் வந்து எடுத்து குழம்பு வச்சுக்கலாம், தனியாக அதை பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், எல்லாம் நல்லா குழம்புக்கு உள்ளதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அந்த குழம்புக்கு போட்ட மீனும் ப்ளஸ் வந்து தலையும் வந்து எடுத்து நல்லா தனியாக வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி இந்த வறுக்கிறதுக்கு உள்ள மீனையும் நம்ம வந்து உப்பு போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து அலசி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வறுத்தாலும் அந்த மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோட வீடியோ நான் வந்து ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து தர்றேன். இப்போ நண்டு வந்து கிரேவி வைக்கிறேன். மார்னிங் வந்து டிஃபனுக்கு வந்து nandy gravy வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா வந்து போட்டு வதக்கி எடுத்துட்டதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா நண்டெல்லாம் போட்டு வதக்கியிருக்கேன். இதை வந்து இதிலேருந்து மண் பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன் கிரேவியை மண் சட்டிக்கு. இதில் வந்து மண் சட்டியில் வைக்கும் போது ஒரு வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ஹீட்டும் பார்த்திங்கன்னா நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிச்சுட்டே இருக்கும். அப்புறம் இப்போ மீன் பிரட்டி வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், சோம்பு ஒரு அஞ்சாறு மிளகை மட்டும் சேர்த்துருக்கேன். நண்டு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே நம்ம அந்த மீனுக்கு மசாலைக்கு வந்து இப்போ இந்த மீனுக்கு அரைச்சிருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அதில் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டிருக்கேன். இப்போ அரைச்ச விழுதையும் வந்து இதோடு போட்டு பெசரி வச்சுக்கலாம். வேறு எந்த மசாலையும் நான் அதில் வந்து ஆட் பண்ணலை. இதுவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தவாவில் போடுறதுக்கு மட்டும் தான் நீங்கள் சோம்பு இந்த வெங்காயம் அரைச்சி போடணும். நீங்கள் ஆயிலில் டிப் பண்ணுறதா இருந்தால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இப்போ மார்னிங் டிஃபனுக்கு வந்து அடை தான், அடை ஊற்றிருக்கேன். அடையும் நண்டும் பார்த்திங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கிரேவியும் நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்ல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடை வந்து திருப்பி போட்டாச்சு. இது வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் பருப்பும் வந்து போட்டு சூப்பராக இருக்கும் இந்த அடை. திருப்பி போட்டு ஆயில் விட்டுருக்கு. நல்லா மொறு மொறுன்னு அடையும் நண்டு கிரேவியும் வந்து நல்ல காம்பினேஷன். அடுத்து வந்து மீன் குழம்பு வச்சிடலாம். இன்னொன்று மண் சட்டி எடுத்து, இது வந்து பழைய மண் சட்டி, அது வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். அது இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு, நல்லா பழக்கியாச்சு அதை. இதில் பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் தாளித்து விட்டுட்டு விட்டுருக்கேன். அடுத்து வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனெல்லாம் போட்டுடலாம்.
சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி மீன் குழம்பு வந்து நல்லா புளி வந்து நிறைய கரைச்சி ஊற்றி வைக்கிறப்ப வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போலேயே வச்சிடுறோம் இல்லையா, அந்த குழம்பு வச்சதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா நல்லா அந்த இறங்கி ஊறி நல்லாயிருக்கும். இல்லைன்னா உடனே வச்ச உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும் மீன். இப்போ ஒரு டுவெல் தேர்ட்டி போல் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரைஸ் வச்சுட்டேன், ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். சண்டேங்கிறனால வந்து மாவுக்கு போட்டிருந்தேன், அது வந்து கிரைண்டரில் வந்து அந்த சைடு வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ ஃபிஷ் வந்து நல்லா திருப்பி விட்டாச்சு, நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ பாருங்கள், கிரைண்டரில் வந்து மாவு போட்டிருக்கேன், உளுந்து வந்து அள்ளிட்டேன். அடுத்து வந்து அரிசி ஓடிட்டுருக்கு. சாதம் வந்து வடித்தாச்சு. சாதம் வடித்து வடி சாதம் தான். நமக்கு தண்ணி தேவையில்லாதப்ப இந்த மாதிரி சிங்கில் டேரெக்டாகவே கவுத்து விட்ருவேன். நமக்கு எங்கேயா தலையை குளிக்கிற அன்றைக்கி தண்ணி வேணும்னா மட்டும் ஒரு பாத்திரத்தில் வந்து கவுத்து விடுவேன். லைட்டாக அந்த மாதிரி தண்ணி திருகி விட்டு நீங்கள் சிங்கில் கவுத்துட்டீங்க அப்படின்னாலே வந்து பெஸ்ட்டு. இப்போ சாதம் ரெடி, மீன் குழம்பு ரெடி, nandy gravy இருக்குது, fish fry பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Thank you.